ஆ அவங்க
இந்த வராங்க மாமா. மழை வேற வர மாதிரி இருக்கு. அங்க வீட்டுல போய் துணியெல்லாம் எடுத்து போடு போ. கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறோமா.
சரி, அப்படின்னா நானும் கிளம்புறேன். எனக்கும் மணி ஆயிடுச்சு. மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்குவோம், சரியா?
அக்கா இருந்துட்டு போங்கக்கா. பிள்ளைங்களுக்கு திருநீர் வச்சு விட்டு போங்க. உங்களை மாதிரி நல்லவங்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு திருநீர் வச்சு விட்டாதான் அதுங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஐயோ, என் ஆசீர்வாதம் எப்பயுமே பிள்ளைங்களுக்கு இருக்கும்.
அட ஒரு நிமிஷம் இருங்கக்கா, இந்த வர சொல்றேன். சீதா மாப்பிள்ள வாங்கப்பா, எம்புட்டு நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னம்மா ஏன் கூப்பிட்டீங்க?
எம்மாடி அந்த அக்கா கிளம்ப போறாங்க, அவங்க கிட்ட முதல்ல திருநீர் வாங்கிக்க. வாங்க மாப்பிள்ள, வந்து அந்த அக்காட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
ஏங்க வாங்குங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்குவோம்.
எம்மாடி ஒரு நிமிஷம் இரு, அத்தையும் மாமாவும் இருக்காங்க, அவங்க கிட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ஏங்க அவங்க இங்கே தானே இருக்காங்க, எப்ப வேணாலும் வாங்கிட்டு போறது. அவங்க நமக்கொசரம் அங்க இருந்து வந்திருக்காங்க, அவங்க முதல்ல ஆசீர்வாதம் பண்ணட்டும்.
போங்க மாப்பிள்ள, போயிட்டு அம்மா அப்பா கிட்ட முதல்ல ஆசீர்வாதம் வாங்குங்க.
பாத்தீங்களாக்கா, இப்படிதான் எனக்கு மரியாதையே இருக்கிறது இல்ல இந்த வீட்டுல.
விடுங்க விடுங்க, இதுல என்ன இருக்குது?
நல்லா இருக்கணும், ரெண்டு பேத்துக்கு எந்த குறையும் வராது. எந்திரிங்கப்பா,
எந்திரிமா எந்திரிங்க, எந்த குறையும் வராது, நல்லா இருப்பீங்க ரெண்டு பேரும். போ பிள்ளைங்களுக்கு திருநீர் போட்டு விடு.
எந்த குறையும் வராதிய, எப்பயும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அதுவே எனக்கு போதும். பாத்தீங்களாக்கா, இப்படியே அழுதுகிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கிறது. இப்படி வாழ்ற வீட்டுல அழுதுகிட்டு ஊழ விட்டுக்கிட்டு இருந்தா அந்த வீடு விருத்திக்காகுமா?
மா அழாதீங்கம்மா, எதுக்குமா இப்ப அழுதுட்டு இருக்கீங்க?
ஆரம்பிச்சிட்டாங்கல்ல இதுங்க, இனி பாசமலைய பொழியுங்க, நமக்கு பத்திக்கிட்டு தான் வரும். ஒன்னும் இல்லையா, ஒன்னும் இல்லை.
நல்லா வாழணும்னு தானே வந்திருக்காங்க, அழாத விடு.
வாங்க பிள்ளைங்களுக்கு திருநீர் வச்சு விடுங்க. காலில் விழுந்து வாங்க வேண்டியதானே திருநீரை.
ஐயோ, எனக்கு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற அளவுக்குலாம் வயசாகல.
வாங்க பிள்ளைங்களுக்கு திருநீர் வச்சு விடுங்க.
வா பிள்ளைங்க திருநீர் வைக்க. பதினாறு வகையான செல்வமும் பெற்று சீரும் சிறப்புமா எந்த குறையும் இல்லாம புள்ள குட்டிங்களோட சந்தோஷமா இருப்பீங்க.
என் மவளோட தங்க குணத்துக்கு அவ நல்லா இருப்பா. எந்திரிங்கய்யா.
இந்த மாதிரி மாப்பிள்ளை குடும்பங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். ஒழுங்கா புத்தியோட போல. இந்தா பிள்ளைங்களுக்கு திருநீர் வச்சுடு.
நீ வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி கெத்தா வாழணும்டி.
சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன். சரிப்பா, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா.
அக்கா நாங்களும் கிளம்பிட்டோம், நாங்களும் வாரோம். நடந்து தானே வந்தீங்க?
ஆமாம்மா, நடந்து தான் வந்தேன்.
நாங்க வண்டியில தான் வந்தோம், வண்டியிலே போயிடுறோம். உங்களை வண்டியில விட்டுடுறோம் வீட்டுக்கிட்ட.
ஆ சரி, அப்படின்னா பரவாயில்ல.
சரி மாப்பிள்ள போயிட்டு வரோம். எம்மாடி இரு, நான் போயிட்டு உனக்கு ஃபோன் பண்றேன்.
அம்மா இருந்துட்டு போலால, இப்பயே போய் என்ன பண்ண போறீங்க?
அங்க வீடெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு வந்தோம், உனக்கே தெரியும்ல. வாரோம், வராம எங்க போறோம்?
ஸோ
யாரு பொறுப்பா நடந்துக்கணும் வீட்டுல, சரியா? இது உன் வீடு, அப்படி எப்படியெல்லாம் போட்டு வச்சிருக்க கூடாது. சுத்த பத்தமா இருக்கணும். எப்ப வேணாலும் ஹவுஸ் ஓனர் வருவாரு, வீடு சுத்தம் இல்லைன்னா பாத்திரம் பண்றதை தூக்கி வெளியே வீசிடுவாங்க. அதுக்கப்புறம்லாம் வேற வீடெல்லாம் நான் பார்த்து வைக்க மாட்டேன். சோ மறுபடியும் போய் உன் மாமியார் வீட்டுல தான் இருக்க வேண்டியது வந்துடும். ஒழுங்கா இருந்துக்க.
இவர் என்கிட்ட அன்பா சொல்றாரா இல்ல மிரட்டுறாரானே ஒன்றும் தெரியலையே.
சரி போயிட்டு வாரோம். இந்தாங்கம்மா வாரோம். சரி நம்மளும் கிளம்புவோமா?
ஐயா பார்த்து பத்திரமா சூதானமா இருக்கணும். ம்
ஏமா நானும் தான் வாரேன். ஏமா
நீயும் வாரியா? கம்முன்னு இரு இங்க.
ஏமா நான் இங்க இருந்து என்னம்மா பண்ண போறேன்? நம்ம வீட்டுக்கு வரேம்மா அங்க.
ஆமாம்மா, அண்ணனும் நீ எதுக்குமா இங்க இருக்கணும்? நம்ம வீட்டுக்கு போகலாம் வானே. அண்ணி வாங்க, நீ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
என்னங்க, பால் காய்ச்சின வீடை அப்படியே ராத்திரி பூட்டி போடக்கூடாது. அந்த வீட்டில தான் புழங்கணும். உங்களுக்கு தெரியாதா இது?
ஆமாய்யா, மருமகன் சொல்றது சரிதான். பால் காய்ச்சிவிட்டு வீட்டை பூட்டி போடக்கூடாது. ரெண்டு பேரும் இருங்க சரியா? நாங்க என்ன எத்த வீட்டுல தானே இருக்கோம். ஏதாவது ஒண்ணுன்னா குரல் கொடுங்க, நாங்க வந்துடுறோம் சரியா? சூதானமா இருக்கணும். காசெல்லாம் அனாவசிய செலவெல்லாம் பண்ணக்கூடாது. அங்க இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. இங்க தனியா வந்திருக்கீங்க, மிச்சம் பண்ணி பொழைச்சு காட்டணும். ஏதாவது தேவைனாலும் அங்க வந்து நம்ம வீட்டுல வாங்கிக்கோங்க. அப்பப்ப அரிசி பருப்பு எதுனாலும் நாங்க கொண்டு வந்து தாரோம் சரியா? காசை கடையில கொடுத்து கறி பண்ணாதீங்க. ம், சரிப்பா.
ராத்திரி நேரங்காலமா வீட்டுக்கு வந்துரு. ரொம்ப நேரம்லாம் வெளியே அங்கங்கெல்லாம் போய்கிட்டு இருக்காத. வாரேன், இந்தா வாரேன். சரிண்ணே அண்ணி, போயிட்டு வரேன். வீட்டுக்கு வா.
அம்மாவும் அப்பாவும் தான் போறேன்றாங்க, நீ இங்க இரு. ஐயா அங்க படிக்கிறது நிறைய இருக்குது, அதனால சந்தியா அங்க போய் படிக்கணும். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க சரியா? வாரோம். சந்தியா வா போவோம்.
எங்க போறீங்க? வாங்க.
மச்சான். ஆ நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். ஏன் வெளியே நின்னுட்டு இருக்கீங்க? காலையில ஏன் வீடு பால் காய்ச்சினத்துக்கு வரல? இல்ல வேலை இருந்துச்சு, அதான் வர முடியல. தங்கச்சி வீட்டு விசேஷத்தை விட வேலை தான் முக்கியம். சரி பொறுப்பு வந்துருச்சு, அதுல ரொம்ப சந்தோஷம். மாமா அத்தை எல்லாருமே இப்பதான் போனாங்க. வாங்க உள்ள வாங்க. இல்ல இருக்கட்டும், தங்கச்சியோட ட்ரெஸ் எல்லாமே வீட்டுல இருந்துச்சு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். வெளியே நின்னுட்டு அப்படியே கொடுத்துட்டு போற மாதிரியா இல்ல உள்ள வந்து கொடுத்துட்டு போற மாதிரியா? வெளியவே நின்னுட்டு இருந்தா எப்படி? உள்ள வாங்க வாங்க. ம் சரி வாங்க, உள்ள வாங்க, இங்க வந்து உட்காருங்க வாங்க. இருக்கட்டும், நான் கிளம்பணும். வந்து உட்காருங்கன்னு சொன்னேன், வாங்க.
என்ன நீங்க மட்டும்தான் இருக்கீங்களா? எங்க சீதாவை காணோம்? அது இன்னைக்கு ஃபுல்லா வேலை, அதனால கொஞ்ச நேரம் கூட ஓய்வு இல்லை, அதனால படுத்திருக்கா. எனக்கு தூக்கம் வரல, அதான் சரி உக்காந்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்கேன். ஓ சரி சரி இருங்க, நான் அவளை கூட்டிட்டு வரேன். இல்ல தூங்குறானா விடுங்க, நான் அதை கொடுத்துட்டு போக தான் வந்தேன். வந்துட்டு சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாப்பிடாமலாம் போக முடியாது. இருங்க ஒரு நிமிஷம். சீதா வீட்டுக்காரு நல்லவராக தான் இருக்காரு, ஆனா இந்த சீதா தான் இதெல்லாம் புரிஞ்சுக்காம இருக்கா. சீதா, சீதா, உங்க அண்ணா வந்திருக்காரு, வா வந்து கூப்பிடு, சாப்பாடு போட்டு கொடு.
என்னங்க? அட போங்கங்க, எனக்கே உடம்புல டயர்டா இருக்கு. அவன் வந்தா பார்த்துட்டு போறான்.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க? கூட பிறந்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா நம்ம தான் உபசரிக்கணும், கவனிக்கணும். இப்படியே படுத்துட்டு இருக்க, எந்திரி முதல்ல.
காலையில இருந்து வேலை செஞ்சு காலெல்லாம் வலிக்குது, கையெல்லாம் உடம்பெல்லாம் வலிக்குது.
இப்ப நீ வரியா இல்லையா? எந்திரிச்சு வான்னு சொன்னேன்.
கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்க விடாம படுத்துறாங்க.
சீதா வந்துருவா, ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும் மாப்பிள்ள, நான் கிளம்புறேன். உங்க தங்கச்சியே வந்துட்டாலே. பேக் எடுத்துட்டு வந்துட்டேன், எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கோ. ஏதாவது இல்லைன்னா ஃபோன் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம் சரி.
போ, போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா.
எங்க முதல்ல தானே எல்லாரும் சாப்பிட்டு போனாங்க, அளவா தான் சாப்பாடு ஆக்கணும், எல்லாம் தீந்துருச்சு.
ஏய் என்ன பேசுற, அதுக்குள்ளே மாத்தி இருந்துருச்சு.
ரெண்டு பேரும் சாப்பிட்டோம், அத்தனை பேர் சாப்பிட்டோம்ல, அளவா தான் ஆக்கணும், தீந்துருச்சு.
சும்மா விளையாடாத மச்சான்.
இதுல எல்லாம் போய் விளையாடுவாங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்.
வந்தமா பைய கொடுத்துட்டு போனமான்னு இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு அப்படியே வந்து திறந்த வீட்டுல நாய் மாதிரி வந்து உட்காந்துக்குவியா?
ஐயய்ய, இது சமயக்கட்டு மாதிரியா இருக்கு. சாப்பிட்டதெல்லாம் அப்படி அப்படி இருக்குது, பாத்திரம் எல்லாம் எடுத்து வைக்காம இருக்குது. ஐயோ சீ. ஏ சீதா, சமயக்கட்டு மாதிரியா இருக்கு, ஏன் அவ்வளவு அசிங்கமா வச்சிருக்க?
டயர்டா இருக்கு, அதனாலதான் நாளைக்கு தான் கழுவணும்.
இவ்வளவு கேவலமா இருக்குது. எங்க வீட்ல எல்லாம் எங்க அம்மா எவ்வளவு நீட்டா வச்சிருப்பாங்க தெரியுமா? எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேருக்கு சமைச்சு பாத்திரம் பண்டத்துல கழுவிடுவாங்க. நீ இவ்வளவு கேவலமா வச்சிருக்கிற. சரி போ, அவருக்கு ஏதாவது சமையல் செய், போ சாப்பாடு எது செய். ஐயோ மச்சான், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மச்சான், எனக்கு மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கு வேற போகணும். இன்னொரு நாள் நான் வந்து சாப்பிட்றேன். சரி போயிட்டு வரேன். இத்தனை நாள் வராதவங்க வந்திருக்கீங்க, சாப்பிடாம எப்படி? இருங்க, நான் கடையிலேயோ சாப்பாடு வாங்கிட்டு வரேன். ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மச்சான், நான் போயிட்டு வரேன். இல்ல என்ன இது, ச்சீ, இந்த மாதிரி எல்லாம் இருக்காத. ஒழுங்கா வரவங்களுக்கு நல்லா பார்த்து கவனி. உங்க அப்பா சொல்லிட்டு தானே போனாரு, இப்படி பார்க்கணும் இப்படி வைக்கணும்னு. கூட பிறந்த அண்ணனுக்கே இந்த மாதிரி பண்ற. மச்சான். ஆ சொல்லுங்க மச்சான். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவ என் தங்கச்சி மச்சான், நான் எப்படி தப்பா எடுத்துக்குவேன்? அவ இன்னைக்கு எனக்கு புரிஞ்சுக்காம இருக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சுப்பா. நான் பண்ணின தப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி அவளை நீங்க மட்டும் கைவிட்டுறாதீங்க. அவ ஏதோ இப்போ தெரியாம அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா.
தெரிஞ்ச அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா. அதுவும் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இப்படிலாம் நடந்துக்கிறா. நீங்க எதுவும் அவளை கைவிட்டுறாதீங்க. மச்சான், நான் தனி குடுத்தனத்துக்கு வந்ததுக்கு ஒரே ஒரு காரணம் தான். அவ என் குடும்பத்தையும் புரிஞ்சுக்கணும், அவளை திருத்தி நல்ல மனுஷியாக்கி உங்க குடும்பத்தையும் புரிஞ்சு எல்லாரோடையும் சந்தோஷமா வாழணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். அது கூடிய சீக்கிரத்துல நடக்கும்னு நான் நம்பிக்கையோட இருக்கேன். நடக்கும், பார்க்கலாம். சரி மச்சான், வரேன்.
ஐயா இந்தாங்க சாப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டாச்சு, உட்காருங்க சாப்பிட.
சரி சரி சாப்பிடுவோம்.
ஏய்யா ராசா வர சொன்னியா சாப்பிட்றதுக்கு?
ஆ ஃபோன் பண்ணேம்மா, முதல்ல ஃபோன் பண்ணிட்டேன், வரேன்னு சொன்னான்.
பாவையா அவன் வீட்டுல ஒருத்தரும் அவனை பால் காய்ச்சினதுக்கு கூப்பிடலையாமா. அது சொன்ன உடனே எனக்குமே போறதுக்கு மனசே இல்லை.
இல்லம்மா, கண்மணி தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க, இப்ப வந்துருவான்.
வரட்டும் வரட்டும், பையன் பாவம், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை அவளுக்கும் அவன் பிள்ளைக்கும்.
விடுங்க, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நேரம் வரும், அப்ப எல்லாம் புரிஞ்சுப்பாங்க.
ம் சரி சாப்பிடுவோம், சாப்பிடுங்க. பரவாயில்லையா, மீன் நல்ல ருசியா இருக்கு.
நல்ல ருசியா இருக்குமா. முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மீன் இருக்கும். இப்ப மழை வேற அதுவும் வந்துகிட்டே இருக்குல்ல, அதனால தண்ணி எல்லாம் அடிச்சிட்டு போகும், ஒண்ணுமே சிக்கல. இருந்ததுக்கு இவ்வளவுதான் கிடைச்சது. இன்னும் பொரிச்செல்லாம் சாப்பிட்டா இன்னும் ருசியா இருக்குமா.
ஆ ஆமாய்யா, நல்லா இருக்கு.
என்ன இருந்தாலும் உங்க வீட்டுல நீங்க சாப்பிட்ட அளவுக்கு இருக்காது இங்க நம்ம வீட்டு குழம்பு.
அப்படி சொல்லாதீங்க ருக்கு, என்னதான் இருந்தாலும் இவ்வளோ பாசத்தோடையும் அன்போடையும் சமைச்சு கொடுக்கறதுல இதுல ஒரு தனி ருசியே இருக்குன்னா பாத்துக்கங்களேன். எங்க அம்மா கையில சாப்பிட்ட மாதிரியே இருக்குது எனக்கு.
கூட பிறந்த தங்கச்சி ஒரு வார்த்தை சாப்பிடுனேன்னு சொல்லல. ஆனா இந்த பொண்ணு யாருன்னு கூட எனக்கு தெரியாது. அப்படி இருந்தும் கதிரோட மனைவின்ற காரணத்துக்காக அண்ணே அண்ணேன்னு உசுரா என்னை கூப்பிட்டு வாங்கனே சாப்பிட்றதுக்குன்னு சொல்லுது. இந்த பொண்ணு எங்க, என் தங்கச்சி எங்க? பாத்தீங்களா பாத்தீங்களா, ஆளை விட்டுட்டு சாப்பிடுறீங்க பாத்தீங்களா? உன்னைய விட்டுட்டு நாங்க எங்கடா சாப்பிட்டோம்? இவ்வளவு நேரம் பார்த்தோம் உன்னை ஆளையே காணோம். அதான் சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். கரெக்டான நேரத்துல வந்துட்டேனா போ.
சரியா சரியா, வா வா வந்து உட்கார் வா.
அம்மா, ரசம் சாப்பாடு போட்டு கொடுங்கம்மா.
ஆ இந்தா போடுறையா.
அம்மா கை மீன் குழம்பு என்னைக்குமே ருசியா இருக்குமே. சீக்கிரம் போடுங்கம்மா. அம்மா எனக்கு ரெண்டு துண்டு எக்ஸ்ட்ராவா போடுங்க, கப கபன்னு பசி எடுக்குது.
ஆ ஆ போடுறையா போடுறையா.
அண்ணே ஹேண்ட் வாஷ் பண்ணலையா?
என்னம்மா கேள்வி கேக்குற? ஆடு மாடலன்னா கையையா கழுவுது இல்ல காலதான் கழுவுதா? அதுங்க சாப்பிடுதுங்கல்ல.
அதுவும் சரிதான்.
இந்தாயா ராசா கிட்ட கொடு.
இந்தா மச்சி.
ஏயா வாசம் எங்க காணோம்? அவனையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல சாப்பிடறதுக்கு.
ஏமா நான் அவனை பார்க்கவே இல்லம்மா. நான் தங்கச்சி வீட்டுல துணிமணி எல்லாம் இங்க வீட்டுல வச்சுட்டு போயிட்டா. சரி புது வீடு பால் காய்ச்சிருக்காங்களா, அதான் அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன்.
வாசு தான் இப்ப இங்க இல்லையே, மெட்ராஸ் போயிருக்கான்ல.
மெட்ராஸ் போயிட்டானா? சொல்லவே இல்ல.
அதாம்மா வண்டி ஏதோ புதுசா எடுப்பாங்க போல இருக்கு காரு. அதான் அதுக்கு என்னமோ புக்கெல்லாம் வாங்கணும் வைக்கணும் அப்படி இப்படின்ட்டு இருந்தான். அதனால அங்க போயிருக்காமா.
புது வண்டியா இல்ல வேற வச்சிருக்க வண்டியா?
புது வண்டியெல்லாம் தான் எடுத்தா பதினஞ்சு இருபது லட்சம் வருமேமா. அதனால இன்னொருத்தவங்க அவங்க சொந்தக்காரங்க வச்சிருந்த வண்டியை தான் இப்ப அவன் எடுக்கிறான்.
பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாரும் பொறுப்பா இருக்கீங்க. இந்த ஊர்க்காரங்களே உங்களை என்னென்னலாம் பேசுனாங்க, ஊதாரி பயலுக குட்டிச்சவரில் உட்காந்துருக்காங்க அப்படி இப்படின்னு பேசுனாங்க. அவங்களுக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் நீங்க எல்லாம். பசங்க தான் அப்படிதான், முதல்ல எல்லாம் பொறுப்பு இல்லாம இருப்பாங்க. கல்யாணம் காய்ச்சி ஒரு இதுக்கு வயசு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள மாதிரி பொறுப்பா இருக்க இந்த யாராலையும் முடியாது. <laughs> ஆமாங்க. சரி எல்லாரும் சாப்பிடுவோம், சாப்பிடுங்க.
ஏமா நாளைக்கு ஆடி ஒண்ணு பிறக்குது.
ஆ ஆமாங்க, நாளைக்கு தான்.
புதுசா கல்யாணம் ஆனவங்கள தனித்தனியா பிரிச்சு வைப்பாங்கல்ல, அதான்.
என்னது பிரிச்சு வைக்க போறாங்களா?
நானுமே அதை மறந்து போயிட்டேன் பாருங்க.
அம்மா நாளைக்கு தானேம்மா தேங்காய் சுடுற நாள்?
ஆமையா, நாளைக்கு தான் தேங்காய் சுடுறது.
ஐயோ செம்ம மச்சி, நாளைக்கு ஒரு கலக்கு கலக்குறோம், என்ன சொல்ற? டேய் கலக்கு கலக்குறதெல்லாம் இருக்கட்டும்டா, எனக்கு இப்பயே கலக்குற மாதிரி இருக்குடா. என்ன மச்சி சொன்ன? ஆ ஒன்னும் இல்ல.
இப்போ பொண்ணையும் மாப்பிளையும் பிரிச்சு வைக்கணும். இப்போ என்ன பண்றது? இப்போ கதிர் வந்து ஒரு வா ரெண்டு மூணு நாள் தான் இருப்பான்.
என்னதான் இருந்தாலும் முறைன்னு ஒண்ணு இருக்குல்லம்மா.
எப்படி இருந்தாலும் இப்போ அமுதா வீட்டில் தானே பொண்ணை கூட்டிட்டு போய் வைப்பீங்க?
ஆமா, ஊட்டிக்கு நான் கூட்டிட்டு போலான்னு பார்த்தா இங்க உங்களை எல்லாம் விட்டுட்டு கண்மணி இனிமே இருக்கிற மாதிரி தெரியல. அதனால இப்ப நம்ம வீட்டுல தான் வைக்கிற மாதிரி இருக்கும், அமுதா வீட்டுல.
சரி அப்ப எப்படின்னு பார்த்து சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்குவோம்.
ஆ சரிம்மா.
காவியா, நமக்கும் புதுசா தான் கல்யாணம் இருக்கு. நீ நானும் இப்ப இருந்திருந்தா நம்மளே இப்படி பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா அந்த விதி ஏற்கனவே உன்னையும் என்னையும் பிரிச்சிருச்சு. உன்னை பார்க்கணும்னு ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தோணுது காவியா. இருந்துமே என்னை பார்த்தா நீ வருத்தப்படுவ கஷ்டப்படுவேன்னு தான் நான் உன்னைய விட்டு விலகியே இருக்கேன். கூடிய சீக்கிரம் நான் உன்னை பார்க்கணும் காவியா, கண்டிப்பா பார்க்கணும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.